சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாக அப்பல்லோ மருத்துவமனை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருமி தொற்றுக்கான சிகிச்சையும் உரிய மருந்துகளும் வழங்கப்படுகின்றன. சிகிச்சையை தொடர்ந்து முதலமைச்சர் நன்றாக குணமடைந்து வருகிறார் என்றும், மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருக்குமாறு மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருப்பதாகவும் அப்பல்லோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உடல்நிலையில் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாக மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி திரு சுப்பையா விஸ்வநாதன் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ மருத்துவ அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கிருமி தொற்றுக்கான சிகிச்சையும் உரிய மருந்துகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. விரிவான சிகிச்சையை தொடர்ந்து முதலமைச்சர் நன்றாக குணமடைந்து வருகிறார். முதலமைச்சருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சையை மருத்துவ நிபுணர் குழு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருக்குமாறு முதலமைச்சருக்கு மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர் என்றும் அப்பல்லோ மருத்துவமனை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.